எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கிறேன். இன்னைக்கு புதுக்கதையோடு வந்திருக்கிறேன். இதய கூட்டில் காதல் பிறக்கிறது. வாசிப்பது வழக்கம் போல நான் தான் உங்கள் கவிசோமி. அத்தியாயம் 1. லேசான தூறலாக ஆரம்பித்து மழை வழுக்க ஆரம்பித்தது. மொத்த பேருமே வீட்டிற்குள் தான் குழுமியிருந்தனர். யாரிடமும் ஒரு பேச்சுவார்த்தை கூட இல்லை. மிக மிக அமைதி நிலவியது. எல்லோர் மனதிலும் ஒருவித இறுக்கம் இருக்க, அதைவிட இறுக்கத்தில் இருந்தான் ஜெகன். மாடியறையில் கோபமாக அமர்ந்திருந்தான். கண்கள் சிவந்திருந்தது. யார் வந்து பேசினாலும் அடித்து துவம்சம் செய்யும் மனநிலையில் அமர்ந்திருந்தான். யாருமே அவனுக்கு அருகே செல்ல பயந்தனர். இங்கே கீழேயும் நிறைய வேலைகள் பாக்கி இருந்தது. இவன் வந்து இறங்கி செய்ய சொன்னால் மட்டுமே அடுத்த கட்ட வேலையை தொடர்வார்கள் என்கின்ற நிலையில் இருந்தது. இவனோ அதிகாலையில் வந்தவன். இதோ 10 மணி ஆகியும் கீழே இறங்கி இருக்கவில்லை. அதே இறுக்கத்தோடு மாடி அறையில் உழன்று கொண்டிருந்தான். சற்று நேரம் கழித்து அவனுடைய தாத்தா பழனி அந்த அறைக்குள் பிரவேசித்தார். இன்னும் எத்தனை நேரம் இப்படியே இங்கேயே முறைச்சிக்கிட்டு இருக்க போகிற ஜெகன்? கீழே வந்து அடுத்த கட்ட வேலையை பார்க்கணும் இல்லையா? எப்படி தாத்தா, எப்படி இது பாசிபிள்? அவருக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்குதா? பிரச்சனை எங்கே தான் இல்லை? ஒன்றுமில்லாத ஒரு சின்ன விஷயத்துக்காக இப்படி வாழ்க்கையை முடிச்சுக்குவாரா? எனக்கு அவரை பார்க்கும்போது அவ்வளோ கோபம் வருது. நம்மக்கிட்ட என்ன இல்லை? எதுக்காக இப்படி ஒரு அவசர முடிவு? டேய், நடந்து முடிஞ்சிடுச்சு. இனி இதை பற்றி பேசி பிரயோஜனம் இல்லை. அடுத்து நடக்க போகிறத பார்க்கணும். நீ கீழே வந்தால் தான் அடுத்து என்ன செய்யணுமோ அதை செய்வாங்க. முடியாது தாத்தா, நிச்சயமாக அந்த மனுஷனோட முகத்தை என்னால் பார்க்க முடியாது. டேய், அங்கே ஹாலில் படுக்க வச்சிருக்கிறது உன்னோட அப்பாடா. இறந்தவருக்கு கடமையை செய்யணும் இல்லையா? இப்போ இவர் எதில் குறைஞ்சி போயிட்டாரு? நம்மக்கிட்ட என்ன இல்லைன்னு ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தார்? என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. தொழில கொஞ்ச நாளாக நஷ்டம்தான், எல்லாம் நல்லா தெரியும். ஆனால் அதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. நம்மக்கிட்ட இருக்கிறத அவங்களுக்கு கொடுத்துட்டு ரிலாக்ஸாக இருடான்னு நிறைய முறை சொல்லிக்கிட்டு இருந்தேன். எதையுமே உன்னோட அப்பா கேட்கல. அவர் கொடுத்த பக்கம் எந்த பணமும் திரும்பி கிடைக்கல. வாங்கினவங்க எல்லாருமே ஏமாற்றிட்டாங்க. அதுவே ஒரு மாதிரியான அமுத்தம் ஆயிடுச்சு. நான் தான் போன முறையே உனக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன்ல, உன்னோட அப்பாவோட நிலமை சரியில்லை, நீ கொஞ்சம் அவசரமாக இங்கே வரணும்னு. தாத்தா புரியுது தாத்தா, உடனே எப்படி வர முடியும்? நான் சொல்லிட்டு தானே இருந்தேன். இதோ ஃபைனல் இயர் போய்கிட்டு இருக்குது. ஏற்கனவே கவனிக்கிற பிஸ்னஸ் ஒரு பக்கம், அது முடிக்கவும் உடனே வந்துடுவேன்னு சொன்னேன். யூஎஸ் என்ன பக்கத்துலையா இருக்குது தாத்தா? சரிடா சரி, அதுக்காக இப்படி இங்கே இருந்தால் ஆச்சுதா? கீழே வா, உன் அப்பாவோட முகத்தை கடைசியாக பாரு. அழுக வந்தால் அழுதுரு. இதுக்கு மேலே என்ன சொல்கிறது? உனக்கு அப்பான்னா எனக்கு பையன். என்னாலையும் ஏற்றுக்க முடியல. நேற்றுலேருந்து உடஞ்சி போய் தான் இருக்கிறேன். இங்கே இப்போது உனக்கு ஆறுதல் சொல்கிறதா இல்லை இறந்தவனை சந்தோஷமாக அனுப்பி வைக்கிறதானே தெரியல. எப்படி தாத்தா?
உயிரை விட்டுட்டு அவரால் சந்தோஷமாக போயிட முடியுமா? நம்மளை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பார்த்தாரா? நான் பல டைம் சொன்னேனே, யாருக்கு வேணும்னாலும் கொடுங்க, ஆனால் ஸ்ட்ரிக்டாக திரும்பி வாங்க முடியும்னா மட்டும் கொடுங்கன்னு கேட்டேன். ஆனால் எதையுமே செய்யலை என்று சொன்னவன் சட்டென்று வேறு ஒரு நம்பருக்கு அழைப்பு விடுத்தான். ஆஃபீஸில் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? என்ன கேட்டேன் உங்ககிட்ட? யார் யாருக்கு அப்பா கடன் கொடுத்தாருன்னு பார்த்து ஏதாவது டாக்குமெண்ட் இருந்தால் உடனே இந்த பக்கம் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கிறேன். சொல்லி நேரம் என்ன ஆச்சுது? கிட்டத்தட்ட நான் இங்கே வந்து 3 மணி நேரம் தாண்டியாச்சு. இது வரைக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. என்ன தான் செஞ்சிட்ருக்கிறீங்க? டேய் ஏன்டா ஏன் இப்படி செஞ்சிட்ருக்கிற? இந்த நேரம் இதெல்லாம் தெரியணுமா? நிச்சயமாக தெரியணும் தாத்தா. இன்றைக்கு அப்பா இல்லை. அதுக்கு காரணம் அவர் கொடுத்த பணத்தை எல்லாத்தையுமே ஏமாற்றி இருக்கிறாங்க. யார் யார் ஏமாற்றி வாங்கினாங்கன்னு பார்த்து நான் அவங்கக்கிட்ட பணத்தை வசூல் பண்ணி ஆகணும். என் அப்பாவுக்கு நியாயம் கிடைக்கணும். நான் சும்மா விட மாட்டேன். என்ன காசு பணம்னா சும்மாவா? சும்மா தூக்கி கொடுத்துடுவாங்கன்னு நினச்சாங்களா? இன்னைக்கு அப்பா இல்லை, அதுக்கான தண்டனையை கொடுத்தவங்க எல்லாருமே அனுபவிக்கணும். யாரையும் நான் சும்மா விட போகிறதில்ல. அவங்களே கொண்டு வந்து கொடுத்துட்டா பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் கொடுக்கலைன்னா மேற்கண்டு என்ன செய்யணுமோ அதை நான் செய்வேன். டேய், இத்தனை கோபம் இத்தனை ஆக்ரோஷம் தேவையில்லை ஜெகன், கொஞ்சம் ரிலாக்ஸாக இரு. முடியாது தாத்தா, இன்றைக்கு மொத்த டாக்குமெண்ட்டையும் பார்த்து எடுத்து வச்சுட்டு தான் கீழே வருவேன். அது எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி என்றவன் மறுபடியும் அழைத்தான். சார், எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிட்டேன், இதை வந்துக்கிட்டே இருக்கிறேன். இன்னமும் ஒரு அரை மணி நேரம் வந்துடுவேன். நேராக மாடிக்கு வாங்க, அதுக்கு பிறகு மற்ற காரியங்களை பார்ப்பீங்களா என்று சொன்னவன் மறுபடியும் அங்கிருந்த இருக்கையில் அமர்ந்திருந்தான். கண்கள் சிவந்திருந்தது. சொல்ல முடியாத வேதனை மனதில் இருக்க அந்த கோபம் முகத்தில் அப்படியே பிரதிபலித்தது. இந்த சமயம் அவனது முகத்தை பார்ப்பவர்கள் யாராக இருந்தாலும் சற்று பயப்படுவர். அந்த அளவிற்கு கோபத்தில் முகம் சிவந்து கண்கள் அனலாக தகிக்க ஒரு இடத்தில் அமர முடியாமல் உழன்று கொண்டிருந்தான். அறைக்குள் அடைக்கப்பட்ட புலியைப் போல அவன் ஒவ்வொரு செய்கைகளையுமே பார்த்தவருக்கு பயம் உண்மையில் மனதில் தொற்றிக்கொண்டது. தந்தையின் உதவியாளர் மொத்த ஃபைல்களையும் தூக்கி கொண்டு வந்தார். கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட ஃபைல்கள் கையில் தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு வர அதை பார்க்கவுமே இவனுக்குள் இன்னமும் கோபம் சுழன்றடித்தது. என்ன மனுஷன் இந்த ஆள், யார் என்ன கேட்டாலும் அப்படியே எடுத்து நீட்டிடுவாரா? மொத்த சொத்தையும் இழந்துட்டு வாழ்வதற்கு வழியே இல்லாத மாதிரி உயர விட்டுட்டு என்ன சொல்றது என தலையை உதறிக்கொண்டான். இவனுடைய தந்தை நந்தகுமார் கிட்டத்தட்ட 50 வயதை நெருங்கி இருந்தவர். தாயார் சிறுவயதிலேயே இறந்திருக்க இவனை ஆரம்பத்திலிருந்து செல்லமாக நல்ல நண்பனைப் போல் வளர்த்தவர். படிப்பதற்காக என்று வெளிநாடு செல்ல எந்த மறுப்பும் சொல்லாமல் அனுப்பி வைத்தவர். தாத்தா பழனி இவர்களோடு இல்லை. கிராமத்திலேயே பிறந்து வளர்ந்ததினால் அங்கிருந்து அவருக்கு வர மனம் இல்லை. கிராமத்து வீட்டிலேயே தங்கி கொண்டார். மகனையும் பேரனையும் அவ்வப்போது வந்து பார்த்துவிட்டு செல்வதோடு சரி. வருடத்திற்கு ஒரு முறை ஜெகனை அழைத்து தன்னோடு வைத்து கொள்வார். மகனின் மேலும் பேரனின் மேலும் நிறையவே பாசம் இருந்தது. ஆனால் ஏனோ ஒரு இந்த நாகரிக சிட்டி வாழ்க்கை அவருக்கு பிடிக்கவில்லை. அதனாலேயே இங்கே வந்து தங்குவதை தவிர்த்து வந்திருந்தார். ஒருவேளை நந்தகுமாரோடு வந்து தங்கியிருந்தால் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு இறப்பு நிகழ்ந்திருக்காது என்று மனம் கேள்வி கேட்க அவரும் கண்கள் கலங்கியபடிதான் அமர்ந்திருந்தது. யாரிடம் என்ன சொல்வது, எப்படி சமாளிப்பது எதுவுமே புரியவில்லை. கொண்டு வந்த ஃபைல்களை வேகமாக எடுத்து புரட்டி பார்த்தான். நந்தகுமாரை ஒரு வகையில் பாராட்டியே ஆக வேண்டும். கொடுத்திருந்த ஒவ்வொரு பணத்திற்குமே சரியான டாக்குமெண்ட் போட்டு வாங்கி வைத்திருந்தார். பணம்தான் திரும்பி வரவில்லையே தவிர டாக்குமெண்டில் எந்தவித குழப்பமும் இல்லாமல் தெளிவாக இருந்தது. சிலது எல்லாம் சட்டப்படி ரெஜிஸ்டரும் செய்து வைத்திருந்தார். பார்த்தவுடன் முகம் லேசாக புன்னகை தொற்றியது. என்னடா இத்தனை பிரச்சனையிலையும் சிரிக்கிற? பேரனை கேட்க, அப்பா ஏமாந்தவர் தான், ஆனால் ஒரு விஷயத்தில் கொஞ்சம் தெளிவாக இருந்திருக்கிறாரு. யார் யாருக்கு என்ன கொடுத்துருக்குறாங்களோ சரியான டாக்குமெண்ட் கரெக்டாக வச்சு இருக்கிறாரு. அந்த வகையில் பாராட்டலாம். அதுக்காக அவர் செஞ்சது சரின்னு சொல்ல மாட்டேன். இந்த நிமிஷம் கூட அவரோட முகத்தை பார்க்க எனக்கு துளி கூட விருப்பம் இல்லை. வாழ்க்கையில் ஜெயிச்சவங்கள தலைக்கு மேலே வச்சு கொண்டாடலாம், ஆனால் தோத்தவங்களை பார்க்கவே கூடாதுன்னு நினைக்கிறவன். அப்படி நினைக்கிற எனக்கு இப்படி ஒரு சூழ்நிலை வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அப்படியெல்லாம் பேசக்கூடாது ஜெகன், அவன் உன்னோட அப்பா. இல்லைன்னு சொல்லலை தாத்தா, ஆனால் இப்படி ஒரு காரியம் பண்ணுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல என்று சொன்னவன் மொத்த ஃபைல்களையும் எடுத்து அங்கே இருந்த டிராவில் வைத்து பூட்டினான். சாவியை எடுத்து வைத்தவன், சரி தாத்தா கீழே வாங்க, மேற்கொண்டு ஆக வேண்டியதை பார்க்கலாம். முடிவு எடுக்கிறது சுலபந்தான், ஆனால் அதை ஏற்றுக்கிற பக்குவம் எனக்கு இல்லை. அடுத்தடுத்து வேலை நடக்கட்டும், நான் அவரோட முகத்தை பார்க்க மாட்டேன் தாத்தா. நான் வாசலில் வெயிட் பண்ணுறேன். என்ன செய்யணுமோ உங்கள் பையனுக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை செஞ்சு முடிங்க. பெத்த அப்பா என்கிற முறையில் தோளில் சுமந்து எடுத்துகிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு கோபத்தோடு கீழே இறங்கினான். பேரனின் மனநிலை இவருக்கு நன்றாக புரிந்தது. அவன் கோபப்படுவதும் சரிதானே. அதிலும் அப்பாவும் மகனும் நண்பர்கள் போலத்தான் பழகியது. மகனிடம் இதுதான் பிரச்சனை, இதற்கு ஏதாவது தீர்வு கிடைக்குமா என்று கேட்டிருந்தால் கூட அவன் மொத்தத்தையும் விட்டுவிட்டு இங்கு வந்திருப்பான். தந்தையின் பிரச்சனைகளை சமாளித்து இருப்பான். இப்படி மொத்தமாக உயிரை விடுவது என்பது தவறுதானே. மனதிற்குள் நினைத்தபடியே சற்று சோர்வாக கீழே இறங்கினார் பழனி.